இனிமே நீ உன் லிமிட்டை கிராஸ் பண்ணுன, நான் என் லிமிட்டை கிராஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
நாளைக்கான ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுமுகம் வந்து பைரவிக்கு வந்து குங்குமம் வச்சுட்ருப்பாங்க. ஸோ பைரவி வந்து தனியாக வந்து கத்துறாங்க, நீ உன்னை யார் வந்து என்னை வந்து குங்குமம் வைக்க சொன்னா, ஏய் நான் தானே உன் புருஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புருஷன் இருந்தால் நான் வந்து மனசார உன்னை ஏற்றுக்கவே இல்லை, நீ என்னை வலுக்கட்டாயமாக நீ வந்து என்ன எனக்கு வந்து தாலி கட்டியிருக்க, நானே எப்போ உன்கிட்ட வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு போகலான்னு இருக்கேன், நீ எதுக்கு எல்லோரும் முன்னாடியும் என்னோட நெத்தியில் வந்து குங்குமம் வச்ச அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. நம்ம வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகம் வந்து அப்படியே மழுப்பிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சினேகாவாக இருக்கட்டும் அவங்க அப்பாவாக இருக்கட்டும் செம காண்டில் இருக்காங்க. எப்படின்னா வந்து சிவாவை வந்து உள்ளே தள்ள வச்சு இந்த சிந்துவை வந்து அடித்து விரட்டிட்டு நம்ம போய் இது பண்ணலாம்னு நினச்சோம், ஆனால் வந்து இப்படி வந்து இந்த சிந்து வந்து கெடுத்துட்டாளே, இவங்களை விடவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த இடத்துக்காக வந்து பைரவி வந்து பார்த்திங்கன்னா பயிர் விளைய வைக்கிறதுக்காக அந்த நெல் எல்லாமே போட்டுட்ருக்காங்க. எப்படின்னா இதை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு மகா நினைக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.